ஜோதிடம் பேசுவோம் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா பிரதமை, துவிதியை, திருதியை மூணு திதிகளை பார்த்துருக்கோம். இப்போ நாலாவது திதியாக சதுர்த்தி அப்படிங்கிற திதியை பார்க்க போகிறோம். இந்த திதியில் என்ன பண்ணும், இந்த திதி வந்து பிறக்கிறவங்க திதியில் பிறக்கிறவங்களுக்கு திதி எப்படி வேலை செய்யும், அவங்களுக்கு என்னென்னவெல்லாம் இடையூறுகள் வரும், அந்த சதுர்த்தி திதியின் விதிகள் என்ன, அந்த திதியினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, எந்த இருட்டு பாகம் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். சூரியன் ஒளி பத்து ராசிகளின் இது விழும். ஒருவர் எந்த மனிதர் பிறந்தாலும் அந்த இதில் திதிகளில் பத்து ராசிகள் மேலே சூரியன் ஒளி விழும், இரண்டு ராசிகள் மேலே விழுகாது. அந்த ரெண்டு ராசிகள் இருட்டு பாகங்கள் அல்லது சூன்ய பாகங்களாக வரும். அது வந்து மனித வாழ்வை பாதிக்கும். அந்த ரெண்டு பாகங்கள் என்ன அப்படின்னீங்கன்னா, இந்த சதுர்த்தி திதிக்கு கும்பம், ரிஷபம்னு ரெண்டு ராசிகள் பாதிக்கப்படும். சுக்கிரன், சனி பகவான் ரெண்டு பேரும் இந்த ராசிகளின் அதிபதியாக வர்றாங்க. என்ன அப்படின்னீங்கன்னா, இவங்களுடைய வாழ்வியலில் சுருக்கமாக சொல்லி முடிச்சிடலாம். இது ஒரு சின்ன இதாக தான் வரும். ஆனால் அதில் இருக்கக்கூடிய அழி அழுத்தம் ரொம்ப இதாக இருக்கும். ஏன் அப்படின்னா, வாழ்வில் தன்னுடைய உறவுகளுக்காகவே வாழ்ந்து, சந்திக்கிற நண்பர்களுக்காகவே வாழ்ந்து, உடன் பிறந்த குடும்பத்தை பிறந்தவர்களுக்காகவே வாழ்ந்து, அல்லது குடும்பத்துக்காகவே வேண்டி வாழ்வில் தன்னுடைய சுகங்கள் பற்றி கவலைப்படாமல் ஒரு போராடி வாழ்ந்து, குடும்பத்துக்கு வேண்டி அதோட அல்லது சந்ததிகள், குடும்பத்திலே வந்து சந்ததிகள் அவங்க தன்னுடைய சந்ததிகளுக்காக வேண்டி வாழ்ந்து, தன்னோட உடன் பிறந்தவர்களுக்காக அப்படிங்கிறதுக்கு எல்லா விஷயத்தையும் தன் சுகங்களை எல்லாம் ஒரு ஓரத்தில் தூக்கி வச்சுட்டு அப்படி ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்க மேலுக்காக போராடி உழைச்சி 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 ஓடா தேஞ்ச அப்படிங்கிற மாதிரி யாருக்காக இவர்கள் உழைக்கிறார்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரியான இவங்களுக்கு யாரை நம்புனாங்களோ அவங்களுக்கு அப்படின்னா எத்தனை விஷயம் செஞ்சு கொடுத்தாலும் அந்த விஷயத்தில் யாருன்னா அப்படிங்கிறீங்களா, இவங்களை யாருக்காக பாடுபட்டார்களோ, யாரை நம்பி இவர்கள் இருந்தார்களோ, யாருக்காக தன்னை தன்னுடைய சுகங்களை வாழ்நாள் முழுக்க வாழ்நாட்களை செலவழித்து உழைத்து உருவாக்கி அவர்களை கொண்டு வந்தார்களோ அவர்களால் இவர்கள் பழிவாங்கப்படுவார்கள், அவமதிக்கப்படுவார்கள்.
ஸோ கேட்கவே கஷ்டமாகத்தான விஷயம். அதனால்தான் சங்கடம், பெரும் சங்கடங்களை சந்திப்பாங்க. அவமானங்களை, அவர்களால் அவமானங்களை, அவர்களால் சங்கடங்களை, அவர்களால், அதாவது யாரை தூக்கி தோளில் சுமந்தார்களோ அவர்களால் சங்கடங்களை, யாரை தூக்கி தலையில் வைத்து கொள்ளுகிறார்களோ அவர்களால் சங்கடங்களை, யாரையெல்லாம் இவர்கள் நம்பினார்களோ அவர்களால் சங்கடங்களை இந்த திதி சந்திக்கும். அப்படி சந்திக்கக்கூடாதுங்கிறதுக்கு தான் சங்கடஹர சதுர்த்தி. அங்கங்கே சங்கடத்தை ஹரம், அதாவது துண்டாடுகிற விஷயத்தை விநாயக பெருமானின் சதுர்த்தியில் இவங்க கொண்டாடி வர மாதம் மாதம் பாலாபிஷேகத்திலிருந்து எல்லா விஷயங்களும் பண்ணி கொண்ட அந்த குளிர்ச்சி பண்ணுறாங்க. நிறைய பேர் வந்து என்ன நினைப்போம்னா, விநாயகர் குளிர்ச்சியானவர், கேது குளிர்ச்சியானவர்னு நினைப்போம். அப்படி இல்லை, அவர் வெப்பமானவர், போராட்ட குணமுள்ளவர். இந்த போராட்ட குணத்தின் வேகத்தை குறைப்பதற்குத்தான் அருகம்புல் வைத்து அவருக்கு குளிர்ச்சி அடைய வைக்க முயற்சி பண்ணுறோம். இதே மனநிலையை ஒரு நாள் இவர்கள் வாழ்வில் ஒரு காலகட்டத்தில், ஒரு நாள்னா ஒரு நாள் அல்ல, ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் சந்தித்து யாருக்காகவெல்லாம் உழைத்தார்களோ, இவங்க சாமானிய உழைப்பாளிகள் அல்ல, சா கடுமையான உழைப்பாளிகள், நேர்மையாளர்கள், தன்னம்பிக்கை உடையவங்க, தன்னுடைய சத்தான ர தன் இரத்த சம்பந்தமான உறவுகளால் பழிவாங்கப்படுகிறவர்கள். யாருக்காக வேண்டிய இரத்த சம்பந்தமான உறவுகளெல்லாம் அனுசரித்து அனுசரித்து ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் வாழ்ந்து எல்லாம் அவங்களுக்காக செஞ்சுருப்பாங்க. ஆனால் திருப்பி அவர்கள் செய்வது அவமானங்களும் வலிகளும் சங்கடங்களுமாக இருக்கிறது அப்படிங்கிறது இவங்க வாழ்வியல் பார்த்திருக்கிறேன். தேய்பிறை வளர்பிறைன்னு அந்த வித்தியாசமே இல்லைன்னா கூட கண்டிப்பாக இந்த திதி திதி சதுர்த்தி, அதாவது அமாவாசைக்கு நாலாவது நாளோ பௌர்ணமிக்கு நாலாவது நாளோ பிறந்தவர்கள் இப்படிப்பட்ட சங்கடத்தை யாருக்காக வாழ்ந்தாலும் அவர்கள் இவர்களை புறக்கணிப்பார்கள், அவமதிப்பார்கள். தலைகுனிவாக அவர்களால் ஏற்படுகிற விஷயங்கள் தலைகுனிவு வரும். இவர்கள் குழந் இவர்கள் வளர்த்துகிற குழந்தையாக இருந்தாலும் அந்த குழந்தையால் இவர்கள் யாரையெல்லாம் வளர்ச்சி அடைய வேண்டும், இவர்கள் யாருக்கெல்லாம் பாதுகாப்பாக நின்று அரணாக நின்று உழைப்பையெல்லாம் கொட்டி உருவாக்கினார்களோ, யாருக்கெல்லாம் கல்வி தந்தார்களோ, யாரெல்லாம் இவர்கள் வ உழைப்பை பயன்படுத்தி வளர்ந்தார்களோ, இவர்கள் காசை பயன்படுத்தி வளர்ந்தார்களோ, இவர்கள் இவங்க யாரையெல்லாம் நேசித்து தூக்கி தலையில் வச்சு கொண்டாடினாங்களோ, இவங்கெல்லாம் நம்மளை காப்பாற்றிடுவாங்கன்னு நம்பினாங்களோ, அவர்கள் அத்தனை பேரும் இவர்களை மிகப்பெரிய அளவில் சங்கடத்துக்குள்ளாக்கி வெளிப்பார்வைக்கு நேரடியாகவும் அதே நேரத்தில் அவமானப்படுத்துகிற சொற்களும் சில நேரங்களில் கேட்க வேண்டியிருக்கும். அப்படி இல்லைனாலும் புறக்கணித்து நம்பிக்கை துரோகமாக அவர்கள் மீது வைத்த நம்பிக்கையை உடைக்கும் விதமாக ஒரு சம்பவங்களை ப வாழ்க்கையின் பல நேரங்களில் சந்திப்பார்கள். தன் குழந்தையாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, தாய் தகப்பனாக இருந்தாலும் சரி, சகோதரனாக இருந்தாலும் சரி, நண்பனாக இருந்தாலும் சரி, இவர்கள் யாரை உயர்த்த வேண்டும் என்று யாருக்காக போராடினார்களோ, யாருக்கெல்லாம் பாடுபட்டு வளர் கொண்டு வந்த பணம், பொருள், அதில் ஈட்டின பொருள், அதன் மூலமாக கிடைத்த புகழையெல்லாம் செலவழித்து அவர்களுக்கான வசதிகளை செய்து கொடுத்து அவர்கள் வளர்ச்சிக்கு பாடுபட்டார்களோ அவர்கள் இவர்களின் மீது எந்திரிச்சு நடக்கிற நிலைமைக்கு வந்ததிலிருந்தே சின்ன சின்னதாக நன்றி உணர்வுகளை இருக்கிறதுக்கு பதிலாக ஏறி மிதிக்கிற ஒரு மனோபக் போக்குக்கு இவங்க வந்துட்டதை உணரக்கூடிய நாட்களை இவர்கள் மிகப்பெரிய அளவில் அடிகளோட வலிகளோட சந்திக்கிறத நாம் இந்த திதியில் இருக்கக்கூடிய பின்னடைவாக, டிராபேக்காக பார்க்குறோம். இந்த திதியில் சார்ந்தவர்கள் யாராவது ஒருத்தர்கிட்ட காலில் உழுறாங்க, உழுகிற நிலமை, அவமானத்தில் குறுகிற நிலைமையெல்லாம் வருதுன்னா இவங்கனால வராது. ஏன்னா இவங்க ஓரளவுக்கு ஒழுக்கமாக சரியாக பா பக்குவமாக கரெக்டாக நடந்துக்கணும், நேர்மையாக நடந்துக்கணும்னு நினைப்பாங்க. அப்படி இருப்பாங்க, உழைப்பாங்க, உழைச்சி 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 போ கொண்டு வந்து இது பண்ணுவாங்க. அத்தனை விஷயங்களையும் சரியாக கொண்டு போகணும்னு நினைப்பாங்க. ஆனால் இவர்களால் இந்த அவமானங்கள் இவர்களுக்கு வராது. இவர்கள் செயல்களால் இந்த குரு தரக்குறைவான விஷயங்களாக நடந்துக்கிட்டாங்கங்கிற மாதிரி இவங்களால வராது. ஆனால் இவங்க வேற ஒருத்தருக்காக நம்ம வழிகளை தாங்க வேண்டியது இருக்கும், அவமானங்களை சந்திக்க வேண்டியது இருக்கும், சங்கடங்களை சந்திக்க வேண்டியது இருக்கும்னா அது இவர்கள் யாரை வளர்த்தார்களோ, திரும்ப திரும்ப அதுதான், அந்த யாரை நம்பினார்களோ, அது மனைவி, க அப்பா, அம்மா, யாரோடைய வளர்ச்சிக்கெல்லாம் இவர்கள் உதவினார்களோ அவங்களால தான் இது வரும். இதை நீக்க முடியாதான்னு கேட்டால் நீக்க முடியும். அதற்கான சரியான பாதைகள் இருக்கிறது, பெரியவங்க சொல்லிட்டு போயிருக்காங்க. அந்த பாதைகளில் பயணித்தால் அந்த கோயில்கள் பரிகாரங்கள் இருக்குது. அந்த பரிகாரங்கள் மூலமாக தீர்வுகளை தேடிக்கொள்ள முடியும். அதற்கான கோயில்களில் போய் அதற்கான ஒரு குறிப்பிட்ட நாட்கள், அதற்கான கிரக ஆய்வு சுத்தமாக அந்த ஜாதகத்தை பார்த்துட்டு தான் சொல்ல போகணும். அந்த கிரக ஆய்வுகள் சரியாக வந்து இந்த தூரத்தில், இந்த நேரத்தில், இந்த அமைப்பில் அப்படின்னு ஒரு சில முறைகள் இருக்குது. அந்த முறைகளை சரியானபடி கடைப்பிடித்து இதன் மூலமாக வெளியே வந்து விடுகிறார் வாய்ப்பு, இந்த சங்கடங்களை தவிர்க்கிற வாய்ப்பு இவர்களுக்கு உருவாகும். தன்னை சுற்றி இருக்கக்கூடிய அந்த விஷயங்களை, அழுத்தங்களை உதறி ஒரு சுபமான இடத்துக்கு இவர்களால் பயணிப்பதற்கு அந்த ஜாதக அமைப்பிலிருந்து அதனால் விதி தரக்கூடிய, திதி தரக்கூடிய விதியை மீ மீட்டு சுபமான வாழ்க்கைக்குள், சுகமான வாழ்க்கைக்குள் செல்வதற்கு வழிமுறைகள் பெரியவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். அந்த வழிமுறைகளை சரியானபடி கடைப்பிடித்தால் இவங்க இந்த துயரங்களிலிருந்து வெளியே வந்துடலாம். நம்பிக்கைக்குரியவங்களை இவங்க அடுத்தவங்களை நம்பலாம். இல்லாட்டினா கொஞ்சம் எல்லாத்துக்கிட்டையும் கவனமாகவே பழகுவது சரியானதாக இருக்கும். நன்றி, வணக்கம். வேறொரு காணொலியில் சந்திப்போம்.